யாரும் அண்ணாவ முடியாது, யாரும் புரட்சி தலைவர் MGR ஆகிட முடியாது. ரெண்டு புற அதே போல அம்மாவுடைய அந்த ஆளு ஆளுமை திறன், அதே போல அண்ணா அம்மாவுடைய அந்த எல்லா விதமான அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை மேம்படுத்துறதுக்காக எங்க கட்சி இல்லாதவங்க வேற யாருமே அது மாதிரி ஆக முடியாது. ஒன் அண்ட் ஒன்லி அண்ணா, தலைவர் புரட்சித்தலைவர் MGR, அதே போல அம்மா தான். புரியுதுங்களா? ஒன்று விஷயம், ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுங்க. இப்போ மாநில உரிமைகள் அப்படின்னு பார்த்தா அதை வந்து யார் பேணி கேட்கறா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மாநில உரிமைகள்லாம் இன்னைக்கு வந்து எல்லாமே வித்துட்டாங்களே இன்னைக்கு. ஏன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க சொல்றீங்க vijay வந்து பேர் சொல்லி நீங்க சொல்லிடுங்க, நீங்களே வந்து vijayன்னு சொல்றதுக்கே வந்து உங்களுக்கு வந்து வாயில வரமாட்டேங்குது. அதை ஓப்பனா கேட்க வேண்டியதுதானே. நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், எல்லாரும் MGR ஆகிட முடியாது. எப்படி வந்து வானத்துக்கு ஒரு சந்திரனோ அதே போல வந்து நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் தான் ஒரே சந்திரன் இல்லையா? அவரோட யாருமே ஒப்பிட முடியாது. ஆனா அவரு இல்லாம அரசியல் கிடையாது. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அதே போல எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் பேரை உச்சரிக்காம அவங்களுடைய அரசியலே கிடையாது. எனவே அந்த வகையில வந்து அவர் வந்து அரசியல் வந்து அவர் தலைவர் பேரை உச்சரிச்சிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக வந்து தலைவர் என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சாரு? அதிமுக ஆட்சிக்கு வரும் தானே கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நோக்கம் வந்து அதிமுக ஆட்சி தான் மலரும், அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அது அவங்கவுங்க வந்து தலைவரை சொல்றதுனால எங்களுக்கு சந்தோஷம் தான்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.